அன்பார்ந்த யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு அப்படின்னு பார்க்கும்போது ஒரு எண்களை பற்றிய சிறிய தொகுப்பு. இந்த எண்கள் எப்படி இருக்கிறது, இந்த நம்பரை நம்ம வந்து பயன்படுத்தினா நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த மாதிரி விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து போக முடியும் அப்படின்றத பற்றி அன்றைக்கி நம்ம பார்க்கலாம். யூடியூப்பில் இந்த நம்பரை பற்றி ரொம்ப விமர்சையாக ரொம்ப வந்து பிரபல்யமாக இருக்கும் அப்படின்ற மாதிரியெல்லாம் ரொம்ப பேர் வந்து போட்டுட்ருக்கிறாங்க. இந்த எண்கள் வைத்திருக்கக்கூடிய நபர் அவர்களுக்குத்தான் அந்த எண்களுக்கு உண்டான வழி அங்கே வந்து தெரியும். அப்படி என்ன சார் இந்த நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் 46 அப்படின்ற நம்பர் தான். இந்த 46 அப்படின்ற நம்பரை யார் வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு முன்னேற்றமும் அங்கே இருக்காது. வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் தடைபட்டு கொண்டே இருக்கும். ஒரு குண்டு சட்டிக்குள்ளே போட்டு குதிரை ஓட்டுற மாதிரி தான் அங்கே வந்து ஓடிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு விஷயத்தை நாம் வந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்களை வைத்திருந்தால் எங்கே போனாலுமே முட்டின மாதிரியே பந்தை செவுத்தில் போட்டாக்கும் எப்படி நம்மளுக்கு ரிட்டன் வருதோ அதே போல தான் ஒவ்வொரு விஷயத்துக்குள்ளே நம்ம வந்து போகும்போதெல்லாம் திருப்பி அதே இடத்துல வந்து நிற்பாங்க. அப்போ இந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா இந்த 46 அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் மிக அற்புதமான நம்பர், மிக அருமையான நம்பர். இந்த நம்பரை வைத்திருக்கக்கூடிய எல்லோருமே வந்து ஒரு வளர்ச்சி, நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். இது வந்து உண்மையிலேயே சிறப்பான எண்கள் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அது அந்த மாதிரி கிடையாது. இந்த எங்களுடைய ராஜ நிலையில் இந்த 46 அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே நம்பர்கள் சிறப்பில்லை. இந்த 46 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல வருகிறதோ அந்த இடம் சார்ந்த பிரச்சனையை அவர்கள் சந்திப்பார். அதாவது ஒரு ஃபோன் நம்பராக இருக்கட்டும், இந்த phone number அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் தொழில் ரீதியாக ஒரு விஷயத்தை இங்கே வந்து நம்ம எடுக்கலாம். இப்போ தொழிலில் 46 அப்படின்ற நம்பர் அந்த நபர் வைத்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னாக்கும் தொழில் மூலம் வளர்ச்சி அப்படின்றது சுத்தமாகவே இருக்காது. இந்த டோட்டல் நல்ல நம்பராக வந்தாலும் சரி, அப்போ 46 அப்படின்ற நம்பர் தொழில் ஸ்தானத்தில் வந்தால் அங்கே தொழில் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்றும் சிறப்பாக இருக்காது. அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்றது தடைபட்டு கொண்டே இருக்கும். இதுவே சொத்து ஸ்தானத்தில் அங்கே வந்து வந்து உட்கார்ந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் சொத்து ரீதியான பிரச்சனைகளை அங்கே வந்து கொடுக்கும். அந்த சொத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம வாங்கி போட்டிருப்போம். அது இப்போ போய் கேட்டிங்கனாலும் அது அப்படியே தான் கிடக்கும்.
அந்த ரேட்டில் தான் வந்து அங்கே நிற்கும். 10 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம 1 லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருந்தாலும் இப்போ போய் கேட்டோம்னா அதே 1 லட்ச ரூபாய்க்கு தான் அங்கே வந்து விலை போகும். அப்போ இந்த மாதிரி தான் நம்ம ஒரு கிணத்துல ஒரு கல்லை போட்டுட்டு ஒரு 10 வருஷம் 20 வருஷம் கழித்து வந்து பார்த்தோம்னாலும் எப்படி அப்படியே இருக்குமோ அதே மாதிரி தான் இந்த 46 அப்படின்ற நம்பர் எந்த இடத்துல இருக்கிறதோ அதை சார்ந்த பிரச்சனைகள் அங்கே வந்து இருக்கும். அப்போ ஒரு வண்டி நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் இந்த வண்டி நம்பரில் 46 அப்படின்ற நம்பர் எங்கேயாவது வந்துச்சு அப்படின்னாக்கும் முதல் ஓனர் அல்லது இரண்டாவது ஓனர், இது டோட்டல் 46 யாருக்குமே வராது. அதனால் முதல் ஓனராக இருக்கும் பட்சத்தில் 46 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் சிறப்பாக இருக்காது. அதுவே இரண்டாவது ஓனராக இருந்தால் அவர்களுடைய குழந்தைக்கு அங்கே வந்து சிறப்பில்லை. அப்போ டோட்டல் நல்லா இருந்துச்சு அப்படின்னாக்கும் ஏதோ ஓரளவுக்கு போயிட்டுருக்கும், சரிங்களா? ஆனால் அங்கே சிறப்பில்லை அப்படின்றது இருக்கத்தான் செய்யும். அப்போ எந்த ஓனர் அங்கே வந்து வருகிறதோ அதை சார்ந்த பிரச்சனைகளை அவர்கள் சந்திப்பார்கள். இது எப்படி பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாலே இவர்களுக்கு இடுப்புக்கு கீழே பிரச்சனைகளை கொடுக்கும். இந்த 46 அப்படின்ற நம்பர் ஒரு வண்டி நம்பர்லேயோ அல்லது இவர்கள் வைத்திருக்கக்கூடிய பெயரில் வரக்கூடிய அந்த டோட்டல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 46ன்றது ரொம்ப பேர் வந்து பெயரில் வந்து இது பண்ணியிருக்கிறாங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க. 46 அருமையான நம்பர், அது வந்து டோட்டல் பார்த்தீங்கன்னாக்கும் 1ஆம் நம்பர் வந்துடும். அதனால் அது சூரியனுடைய ஆதிக்கம் நம்பர் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லியிருக்காங்க. இந்த சூரியனுடைய ஆதிக்கம் அப்படின்ற நம்பர்லாம் உங்களுக்கு வந்து இந்த 46 அப்படின்ற நம்பர் இங்கே சிறப்பில்லை. இது அனுபவ ரீதியாக அனுபவித்து ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் சொல்லிட்டு இருக்கோம். அப்போ இங்கே 46ஆம் நம்பரை வைத்திருக்கக்கூடியவர்கள் யார் அப்படின்றத நீங்கள் கவனிச்சிங்கன்னா அவர்கள் படக்கூடிய அந்த வேதனைகளையும் இதெல்லாம் வந்து உங்களுக்கே தெரிய வரும். அப்போ இந்த 46ஆம் நம்பரை வைத்திருக்கக்கூடிய அந்த நபர் இடுப்புக்கு கீழே பிரச்சனைகளை கொடுக்கும். ஒரு அடிபட்டாலே வந்து இடுப்புக்கு கீழே தான் அவங்களுக்கு அடிபடும். சார் அதெல்லாம் ஒன்றுமே இல்லைங்க சார் எனக்கு அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லுவாங்க. ஆனால் அடிபடுறதே நம்மளுக்கு வந்து இடுப்புக்கு கீழே தான் அந்த அடி விழுகும். அதுவும் இல்லாமல் இப்போ உடம்புல வந்து சரிபாதியாக மேலேருந்து கீழே இப்படியே நெட்டாக எடுத்து ரைட் லெஃப்ட் இப்படின்னு எடுத்துக்கலாம். இதில் ஒரு பகுதி வந்து அங்கே வந்து பிரச்சனையை காட்டும். ஒவ்வொருத்தவங்களுக்கு உடம்புல கையெல்லாம் மரத்து போகும். இந்த 46 வைத்திருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஒரு சைடு வந்து கை மரத்து போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக இருக்கும். இடுப்புக்கு கீழே ஒரு பிரச்சனைகள் இருக்கும். சப்போஸ் அந்த பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாக்கும் உடம்புல வந்து சரிபாதி லெஃப்ட் ரைட் அப்படின்னு எடுத்து பார்த்தீங்கன்னாக்கும் அது மாதிரியான பிரச்சனைகளை அங்கே வந்து கொடுக்கும். அப்போ இந்த 46ஆம் நம்பரை நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது மிகவும் சிறப்பு.
நம்ம அவாய்ட் பண்ணாமல் நம்ம இதையே நம்ம வந்து கன்டினியூ பண்ணுறோம் அப்படின்னாக்கும் அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் வந்து சந்தித்து தான் தீரணும். இது நமக்கு வந்து அனுபவித்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தான் ரொம்ப பேருக்கு புரியும். ஏதாவது இந்த நம்பர் 46 அப்படின்னாக்கும் சூப்பர் சூப்பர்னு ரொம்ப பேர் சொல்கிறாங்க. ஆனால் அனுபவித்திருக்கக்கூடிய உங்களுக்கு தான் அதோட வேதனைகள் அங்கே வந்து புரிய வரும். அப்போ இந்த 46ஆம் நம்பரை நம்ம வந்து ஒரு குடும்பஸ்தானத்திலேயோ அல்லது ஒரு குழந்தை ஸ்தானத்திலேயோ நம்ம வந்து வைத்திருந்தோமானால் அந்த நம்பர் நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு குழந்தை ஸ்தானத்தில் நம்ம வச்சிருந்தோம் அப்படின்னாக்கும் குழந்தையே இல்லாதவங்க அந்த 46ஆம் நம்பரை குழந்தை ஸ்தானத்தில் வச்சுருப்பாங்க. கேட்டாங்கனாக்கும் சார் இந்த மாதிரி குழந்தையே ரொம்ப இதாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் குழந்தைக்கு அவங்க வந்து தடையை கொடுக்கும் முதல்ல. அப்போ குழந்தை வந்துருச்சு அப்படின்னாக்கும் வந்தவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னாக்கும் குழந்தைக்கு அங்கே வந்து பிரச்சனையை கொடுக்கும். இது மாதிரியான பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து தான் தீரும். அப்போ இந்த 46 அப்படின்ற நம்பரை நாம் முற்றிலும் அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அதன் பிறகு உங்களுக்கு அந்த நம்பர்களை மாற்றி பயன்படுத்த வேண்டும். இப்போ ஒரு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் ஒரு செல்ஃபோன் நம்பர், அடுத்து phone number, செல்ஃபோன் நம்பர், அடுத்து வந்து வண்டி நம்பர், அடுத்து உங்களுடைய பாஸ்வேர்டு எண்கள், அது போக உங்களுடைய பெயர்கள் இருக்கக்கூடிய அந்த நம்பர், இதை எல்லாத்தையுமே உங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்கள் உங்களுடைய வாழ்நாளில் ஃபுல்லாகவே நீங்கள் வந்து அதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏதோ இன்றைக்கி ஒரு நாளைக்கு தான் நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படின்னாக்கும் இந்த தசாபுதிகள் ஒரு நண்பர் கேட்டார், இந்த தசாபுதி முடிஞ்சுனாக்கும் எங்களுக்கு எல்லாமே மாறிடுமா சார், மாற்றிக்கிறோமா அப்படின்னு கேட்டார். அப்படியெல்லாம் இல்லை. உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் இந்த நம்பர்களை நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ராஜநிலையில் இருக்கக்கூடிய எண்களை நீங்கள் வந்து பயன்படுத்த வேண்டும். அதை பயன்படுத்தினீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை சந்திக்கலாம். இப்போ வந்து இன்றைக்கி நீங்கள் வண்டி எடுக்க முடியலை, நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த பாஸ்வேர்டு எண்கள் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 வருஷம் கழித்து நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க இல்லை ஒரு கார் எடுக்கிறீங்க அப்படின்னாக்கும் அந்த டயத்தில் நீங்கள் அந்த நம்பரை நீங்கள் வந்து புக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இப்படி நாங்கள் புக் பண்ணி எடுக்கும் போதான் அந்த நம்பர்கள் உங்களுக்கு வேலை செய்யும். ஏதோ ஒரு நம்பரை நம்ம எடுத்துகிட்டு வந்துட்டோம், இன்னும் எப்படி இவர்கிட்ட போய் கேட்குறது அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். நீங்கள் எப்போ ஒரு 5 வருஷம் கழித்து நீங்கள் வந்து இந்த நம்பர்களை எடுத்தீங்கன்னாக்கும் அப்போது ஒரு மெசேஜ் நீங்கள் வந்து போட்டு விட்டீங்கனாலும் சார் எப்படிங்க சார் என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நம்பரை நீங்கள் எடுத்துக்கலாம். அங்கே போய் சப்போஸ் அந்த நம்பரே உங்களுக்கு கிடைக்கலை, இப்போ வந்து ஒரு 5000லேருந்து நம்பர் கொடுத்துருக்குறோம் அப்படின்னாக்கும் உங்களுக்கு 2000ல் போயிட்டுருக்குங்க சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 5000 வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு மேலே ஆகும் சார், எனக்கு இப்போயே நம்பர் வேணும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கு உண்டான விஷயங்களை நாங்கள் ஆய்வு செய்து அதில் நம்பர்கள் நல்ல நம்பர்களாக உங்களுக்கு எடுத்து கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் உங்களுடைய நம்பர்களை நீங்கள் பார்த்து அதை பயன்படுத்தினா தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நம்ம வந்து போக முடியும். அதாவது இவ்வளவு விஷயத்தை நான் எதற்காக உங்களுக்கு நாங்கள் சொல்லிட்டு இருக்கேன்னா, நாங்களாம் கீழே விழுந்து எந்திரிச்சு நாங்களே விழுந்து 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 அடிபட்டு அடிபட்டு நாங்கள் வந்து ஒரு வளர்ச்சிக்கு வந்திருக்கிறனால தான் நாங்கள் இப்போ உங்களுக்கு என்னை மாதிரி ரொம்ப பேர் இருந்திருப்பீங்க, இன்னமும் இருக்கிறாங்க அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் சிறிய சிறிய கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு விஷயங்களாக மாற்றி அதை வந்து பயன்படுத்த வேண்டும். அப்படி பயன்படுத்தினா தான் நம்மளுடைய அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம போக முடியும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோவை நம்ம வந்து போட்டுட்ருக்கோம். இந்த வீடியோவில் நீங்கள் ஆரம்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னாக்கும் என்னுடைய விஷயங்கள், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த மிராக்கல்களெல்லாம் நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அதையெல்லாம் நாங்கள் தாண்டி உங்களுக்கு எல்லாமே அதே மாதிரி கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவே போட்டுட்ருக்கேன். சரிங்களா? இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து ராஜநிலை மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.